இப்ப இருக்கிற ஜெனரேஷன்ல வந்து நிறைய பேர் வந்து மேக்சிமம் ரொம்ப தளர்ந்து போயிருக்காங்க, அவங்கள ஒரு நம்பிக்கை இல்லாம. ஸோ அவங்களுக்குலாம் ஒரு மோட்டிவேஷன் கொடுக்கணும்னா நீங்க ஒரு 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 மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் சார்.
இயற்கையாகவே பிரம்மன் நமக்கு படைத்த படைப்புகளே மிகப்பெரிய படைப்பு, மிகப்பெரிய ஒரு சக்தியா கருதப்படுறதுல வந்து பஞ்சபூதங்கள்ல வந்து நீருக்கு தான் மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவம். ஆகாயம் இருந்தாலும், நெருப்புகள் அக்னி இருந்தாலும், காற்றுகள் இருந்தாலும், ஏன் இந்த பூமியும் இருந்தாலும் நீர் இல்லாம வேற எதுவுமே இல்லை. ஏன்னா அந்த மாதிரியா ஒரு நீருக்கு இணையான ஒரு சக்தி எதுவும் இல்லாததுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஒரு குளத்துல நிறைய மீன்கள் இருந்தது. அந்த மீன்கள்லாம் நல்லா அதோட உறவுகளோட நல்ல ஜாலியா அதோட வாழ்க்கைகளை ஓட்டிக்கிட்டு இருந்தது. அப்படி அந்த மாதிரியா அந்த குளங்கள்ல அந்த மீன்கள் எல்லாம் வந்து பயங்கரமா ஒரு சந்தோஷமா ஓடிக்கிட்டு இருக்க டயத்துல அந்த வறட்சியானது வந்து ஒரு ரொம்ப கடுமையான ஒரு சூழல் நெருங்கும் போல, அப்ப அந்த குளத்துல நிறைய மீன்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்ப வந்து அந்த மீனுக்கு ஏலம் குத்தகைக்கு எடுத்த ஆள் என்ன பண்ணிட்டாங்க, இருக்க மீன்கள் எல்லாம் பிடிச்சிருவோம் அப்படின்ட்டு அந்த குளத்துல இருக்க மீன்கள் எல்லாம் பிடிக்க தொடங்கிட்டாங்க. மீன்கள் எல்லாம் பிடிச்சது போக மீதி குஞ்சு குஞ்சா குட்டி குட்டியா இருக்கிற அந்த எல்லா மீன்களுமே கொக்கு பறவைகள் வந்து அதை கொத்தி தின்ட்டு போயிடுச்சு. அதுக்கடுத்து கம்ப்ளீட் வந்து அந்த குளம் வந்து கம்ப்ளீட் வறண்டு போனது. வறண்டு போன குளங்கள்ல அந்த நிலங்கள் எல்லாமே பாறை பாறையா வெடிக்க தொடங்கிச்சு. பாலம் பாலமா பாலம் பாலமா வெடிக்க தொடங்கினதுக்கு பின்னாடியும் அந்த வெயில் சுட்டெரிக்கும் வெயில வந்து அத்தனையும் கம்ப்ளீட் வந்து அது உலர்ந்து ஒண்ணு இல்லை, எதுவுமே இல்லாத ஒரு நிலை. கொஞ்ச காலங்கள் கடந்து வரும்போதுல திரும்பி வந்து ஒரு மழை ஆரம்பமாகுது. அப்ப அந்த குளம் அதே மாதிரியா நிறையுது. யாருமே வந்து அந்த குளத்துல வந்து மீன் விடல. மீன் குஞ்சுகளை வந்து வெளியில வந்து அது வியாபாரத்துக்காக வருமானம் பெருக்கிறதுக்காக அந்த குளத்துல வந்து மீன்களை கொண்டு வந்து அதுல கொட்டல. ஆனா அந்த குளத்துல தண்ணி நிறைஞ்ச உடனே அந்த குளங்கள் ஃபுல்லாவே திரும்பி பழையபடிக்கு மீன்கள் வந்து உற்பத்தியாகி ஒரு மிகப்பெரிய அளவுல அதோட காலங்களை வந்து திருப்பி வாழ்வாதாரத்தை உருவாக்குது. அப்ப தன்னோட இனம் மொத்தம் அழிந்து விட்டது அப்படின்ற அந்த நிலையில கூட அந்த மீனோட அந்த ஒரு முட்டையானது வந்து அந்த மண்ணோடு மண்ணா மக்கி போனது அப்படின்ற அத்தை நம்ம நினைத்த அந்த நேரத்துல வந்து அது கால சூழ்நிலைகளுக்கு தகுந்தாப்புல எல்லா அக்னியையும் எல்லா வெயிலையும் தாங்கிக்கிட்டு அந்த காற்று வெப்ப காற்றையும் தாங்கிக்கிட்டு அது வந்து அது யதார்த்தமா அந்த மண்ணோடு மண்ணா இருந்த அந்த காலங்கள் எல்லாம் மீண்டும் உயிர் பெற்று திரும்பியும் அந்த குளத்துல அந்த ஒரு மீனா அது உரு எடுத்து வந்து அது நீச்சல் அடிச்சு விளையாடுறத பார்க்கும் போல மனித உணர்வுகளுக்கு அந்த மாதிரியே வந்து ஏன் வந்து அந்த ஒரு நிலைப்பாடுக்கு வர்றதுக்கு தயங்குறீங்க? தான் பக்கத்துல ஒரு ஆள் தூண்டுகோலா ஒரு ஆள் இருந்தா மட்டும்தான் நாமெல்லாம் வந்து நல்ல நிலையில வாழ முடியும் அப்படின்ற அந்த ஒரு எண்ணங்களை தனக்குள்ள வளர்த்ததுனால மட்டும்தான் அத்தனை பேரும் இன்னைக்கு தளர்ந்த நிலையில வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் இன்னைக்கு வந்து 30 30 எத்தனை அப்படின்னா 3 9 அப்படின்ற அந்த பெருக்கி பார்த்தா 90, கூட்டி பார்த்தா 60, கழிச்சு பார்த்தா 0 அப்படின்ற கணக்கு கூட போனோட இருக்க கால்குலேட்டர் எடுத்து தான் தட்டி பார்க்கிற நிலைமைக்கு நம்ம வந்துட்டோம். 400 பேரு, 800 பேரு, 1000 பேரு வச்சு வேலை பார்க்கிற ஆட்கள் கூட எதுவுமே எந்தவித கால்குலேட்டரும் இல்லாத ஒரு நிலையில அவங்க அத்தனையும் விரல் நுனியில வச்சு அந்த கணக்குகளை பார்த்து அத்தனை மிச்ச மீதியை வந்து பிரிச்சு கொடுக்கக்கூடிய பக்குவமான மரபுல இருந்து வந்த நம்மளோட இனம் இன்னைக்கு வந்து ஒரு ஆண்ட்ராய்டு போனுக்குள்ள அடங்கி கிடக்கும் போல நமக்குள்ள இருக்க அந்த தன்னம்பிக்கை மொத்தம் தளர்ந்து போகத்தானே செய்யும். தேவைக்கு தகுந்தாப்புல அவசியத்துக்கு தகுந்தாப்புல ஒரு மீம்ஸ் வந்து இப்ப எனக்கு தெரிஞ்ச ஒரு மேடம் சொன்னாங்க. ஒரு மாமியா வந்து இது அடுக்கலையில இருக்கும் போல மருமக வந்து ரொம்ப வேகமா வந்து அந்த அடுக்கலைக்குள்ள நுழையிறாங்க. அப்ப வந்து அடுக்கலைக்குள்ள நுழையும் போல அந்த மாமியா கேக்குறா, எங்கம்மா உன் புருஷனை காணோம் அப்படின்னு. அதாவது தன்னோட பெத்த பையனை கேக்குறாங்க. இல்ல என் வீட்டுக்காரர் அப்ப வேலைக்கு போயிட்டாரு அப்படின்னு. அப்ப வந்து அந்த மாமியா திருப்பி கேட்டிருக்கு, இல்லம்மா நான் கேட்டது இப்போ பையன் இல்ல, உன்னோட போனை பத்தி நான் கேட்டேன். இல்ல அது சார்ஜ் இல்லாம சுவிட்ச் ஆஃப் ஆகி கிடக்கு. இது வந்து நம்மளோட வாழ்க்கைக்கு வந்து வேடிக்கையான நிகழ்வா இருந்தாலும் நம்மளோட இனத்துக்கு, மனித இனத்துக்கு ஒரு ஊனம்ன்றது ஒரு முடம்ன்றத வந்து எவ்வளவு அழகா தெளிவா இந்த ஒரு மாமியா மருமகளோட கதைகளை வச்சு சொல்றாங்க. இதே மாதிரிதான் நம்மளோட ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு அணு அணுவா நாம பிரிச்சு பார்க்கும் போல அத்தனை பிரச்சனைகளும் அத்தனை இயக்கங்களும் எல்லாம் நம்மளோட உள்ளங்கைக்குள்ளதான் இருக்கின்றது. உலகையே மிரள வைக்கும் முறைய பிரளயத்தை உண்டாக்கக்கூடிய அத்தனை ஒரு நிகழ்ச்சிகளையும் நம்மளோட கையில இருக்க ரிமோட் கண்ட்ரோல் மாதிரிதான் நாம இயக்குறது. நம்மளோட புத்திகளை மொத்தம் அத்தனையும் செயல்படுத்த விடாத நிலைக்கு நம்மளை மாத்தி கொண்டு வந்து நம்மளோட கலாச்சாரங்களை மிகப்பெரிய அளவுல பின்னோக்கி இழுத்துட்டு போய்கிட்டு இருக்கு. வருடத்திற்கு ஒரு முறை வந்து நம்மளோட ட்ரெஸ்ஸோட காஸ்டியூம் எல்லாமே மாறுது. இது வந்து ஒரு சினிமா நடிகை போட்டான்னா ட்ரெண்டு கூடுது, இது சாதாரணமா ஒரு காமெடியன் போட்டான்னா ட்ரெண்டு குறையுது. இது வந்து பொதுவா ஆடை அலங்காரத்துல ஆரம்பிச்ச அத்தனை அணிவகுப்புகளையும் யாரோ ஒருத்தனோட உடுத்தின அந்த மாடலை தான் நம்ம வந்து விரும்புறோம் ஒழிய நம்மளோட மானத்தை மறைக்கிறதுக்கு, நம்மளோட வாழ்வாதாரத்தை பாதுகாக்கிறதுக்கான அடையாளமா நம்ம இதுவரை நம்ம ஏதாவது ஒரு வழியில நம்ம வந்து யோசித்து பார்த்திருப்போமா? தலையில முண்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காலத்துல வந்து இப்ப இல்ல, ஒரு 94 95ல இல்ல 93 94ல காலகட்டத்துல வந்து நம்ம கிராமத்துல வந்து தலையில்லாத ஒரு முண்டம் வந்து ஊருக்குள்ள வருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை இருந்தது. அந்த டயத்துல நான் சின்ன பையன், 10 வயசு இருக்கேன் எனக்கு. அப்ப அந்த தலையில முண்டை வந்து வீடு தேடி ஊர் ஊரா போகுது அப்படின்ற மாதிரி எல்லாரும் வீட்லயும் இருக்க வேப்பங்குலைய ஒடிச்சு எல்லாரும் வீட்டுல கூரைக்கு வெளியில வச்சுக்கிட்டாங்க.
அப்ப திருடனுங்க வந்து ஆடுகளை பிடிச்சிட்டு போறதுக்காக போட்ட பிளான். எங்கே ஒருத்தனோட மனித மூளை வந்து மழுங்கடிக்கப்படுதுன்னா அந்த இடத்துல மிகப்பெரிய விபரீதம் நடக்கிறதுக்காக ஒரு ஃபார்முலா வகுக்கப்படுது அப்படின்றத நாம என்னைக்கு உணர்றோமோ அன்னைக்கு நம்மளோட புத்தி பக்காவா வேலை செய்யும்.